புயலுக்கு அசையாத பாறை போல புகழ்ச்சிக்கு மயங்காமல் வாழுங்கள். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. தன்னை அறிந்தவன் வெற்றி தோல்வி எது வந்தாலும் தலை வணங்காமல் வாழலாம். ஆசையை ஒழித்தால் தாமரை இலை தண்ணீர் போல் துன்பம் மனிதனை தீண்டுவதில்லை. எளிமையாகவும் கண்ணியமாகவும் இருப்பதே பண்பட்ட மனிதனின் அடையாளம். தடைகள் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். அடக்கமின்றி நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட ஒழுக்கமுடன் ஒரு நாள் வாழ்வது சிறப்பு. பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உங்கள் சுமையை தூக்கி எறியுங்கள். உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களை விடவும் உங்களை அதிகம் தொல்லை செய்வது உங்கள் எண்ணங்கள் மட்டுமே. நோயற்ற வாழ்வே பெரிய பாக்கியம். திருப்தியே மிகப்பெரிய செல்வம். மலர்களின் மணம் காற்றடிக்கும் திசையெல்லாம் பரவும். ஆனால் நல்லோரின் புகழ் நாலாபுறங்களிலும் பரவும். உங்களுடைய வார்த்தைகளால் ஒருவரை மற்றொருவருக்கு எதிராக திருப்புவது நல்லதல்ல. பொய்யை திரித்து கூறி பிறர் மனம் நோகும் விதத்திலும் பேச வேண்டாம். தோன்றிய அனைத்தும் ஒரு நாள் அழியும். இது குறித்து வருந்துவது அறிவுடைமையாகாது. வீண் பேச்சால் தேவையற்ற சிரமம் வரும் என்பதை உணர்ந்து அதை தவிருங்கள். எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதுவே உன்னை அதிகம் காயப்படுத்தும். உங்கள் மனம்தான் அனைத்துமே. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். புரிதல் எங்கே இருக்கிறதோ அங்குதான் அன்பு பிறக்கும். உங்கள் மனதை நீங்கள் ஆளுங்கள், இல்லாவிட்டால் அது உங்களை ஆளும். அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான் மகிழ்ச்சியற்ற தன்மைக்கான ஒரே காரணம். அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அதை கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு அதன் மேல் நம்பிக்கை வையுங்கள். நன்றி, வணக்கம்.